அந்த தோழர்களையும் நண்பர்களையும் முதற்கண் வணங்கிக் கொள்கிறேன். நான் முதல்ல ஆரம்பிச்சது மாதிரி நான் எந்த பின்னணியிலிருந்து இங்கே வந்தேன் அப்படிங்கிறத விட இந்த இடத்துக்கு எப்படி வந்திருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே நான் ஆர்டிஓ வேலை பார்த்தேன் அப்படிங்கிறது இன்றைக்கும் ஒவ்வொரு குரூப் ஒன் ஆஃபீஸர் டெப்டி கலெக்டருக்கும் வந்து அவங்களுடைய முதல் பணியிடம் ஆர்டிஓ பணிங்கிறது ரொம்ப முக்கியமான பணியிடம். இது கொஞ்சம் சவாலான பணியிடம். ஏன்னா அர்பன் பக்கத்தில் இருக்கிற சென்னை பக்கத்தில் இருக்குது, ரெண்டாவது நிறைய பாப்புலேஷன் இருக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இருந்தாலும் கூட நான் இங்கே வந்து ரெண்டு ஆண்டுகள் பணியாற்றல ஒரு நாள் கூட நான் மற்ற ஒரு வெளியூரில் வந்து பணியாற்றுங்கிற எண்ணம் எனக்கு இருந்ததே இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஊரில் உள்ள சமூக ஆர்வலர்களும் தோழர்களும் தங்களில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் வந்து நான் வந்து என்னோட சொந்த ஊரில் வேலை பார்த்த அளவுக்கு வந்து என்னை வந்து அன்றைக்கே இன்றைக்கு பத்தாண்டுகள் கழித்து பேசுறது இல்லை, அன்றைக்கே நான் வந்து அந்த அளவுக்கு ஒரு மனப்பான்மையோட நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதனால் எனக்கு ரொம்ப அந்த பணி வந்து ரொம்ப எளிமையாக இருந்தது. அதையும் தாண்டி பத்தாண்டுகள் கழித்து நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் இங்கே ஒரு பாராட்டு கூட்டம் நடத்துறீங்க, மாணவர்களுக்காக பேசுறதுக்கு வர சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் நிறைய தடவை வந்திருக்கேன் இங்கே. ஆனால் இந்த தருணத்தில் வந்து நான் ஐஏஎஸ் ஆன உடனே எங்கள் வீட்டில் சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி ஊரில் வந்து ஒரு பத்து பேர் பேசினாங்க. அதே போல் வந்து குடும்பத்தார்கள் பேசினாங்களோ அதே மாதிரி இன்றைக்கு உள்ள நண்பர்கள் தோழர்கள் எல்லாரும் சேர்ந்தும்போது என்னுடைய குடும்பம் கொஞ்சம் விரிவடைந்து எக்ஸ்டெண்டட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேமிலி வந்து அருப்புக்கோட்டையில் ஆரம்பித்து திருநெல்வேலிக்கு போய் அதுக்கப்புறம் வந்து இங்கே பொன்னேரி வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ பெரிய ஃபேமிலியாக இருக்கிறது இந்த ஃபேமிலி மெம்பர்களில் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவ்வளோ பெரிய குடும்பத்தை ஒருவன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குடும்பத்திற்காக நான் என்ன செய்திருக்கிறேன், என்ன என்ன செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த உரையை வந்து நான் தொடங்குகின்றேன். இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த தோழர்கள் உங்கள் அனைவருக்கும் வந்து முதற்கண் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சொன்ன மாதிரி பாராட்டு நடத்தணும் அப்படின்னு சொன்னால் பாராட்டு ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது அப்படிங்கிறது இந்த விஷயத்தை வந்து நான் வந்து இன்றைக்கு இல்லை, பத்தாண்டுகளுக்கு முன்னாலேயே வந்து நான் யோசிச்சிருக்கேன். சில முய முன்முயற்சியை நான் செஞ்சுருந்தேன். எடுத்துக்காட்டாக வந்து நாங்கள் இந்த விஓ எக்ஸாம் அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் நடக்கும்போது நாங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் ஆர்கனைஸ் பண்ணுவோம். அந்த கொஸ்டின் பேப்பர் வாங்குறதுலேருந்து அந்த ஆசிரியர்களுக்கு டியூட்டி போடுறதுலேருந்து கொஸ்டின் பேப்பர் திரும்ப கொண்டு போகிறது, ஆன்சர் பேப்பர்லேருந்து. அப்போது இந்த பொன்னேரி வேலம்மாள் பள்ளிக்கூடத்தில் குறைந்தது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மூவாயிரம் பேர் எழுதுகிற பகுதியில தான் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு.